SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மே மாதம் 4ஆம் தேதி சனிக்கிழமை, ஏகாதசி தேதி. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு அக்னி நட்சத்திர ஆரம்பம். ஸோ கிருத்திகா நட்சத்திரத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் பொழுது அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கும். கிருத்திகா நட்சத்திரத்திற்கு அக்னி நட்சத்திரம் அப்படின்னு பெயர் உண்டு. இன்னைக்கு 12 ராசிக்கும் எப்படி இருக்கும், அதோட சேர்ந்த ஒரு கேள்வியும் இருக்கு, என்னன்னு பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று, அதான் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சூரியன் போறார் இல்லையா, ஸோ அவங்களுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உஷ்ணம் உடம்புல வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். பொதுவாக நம்ம சொல்லுவோம், இப்போ அக்னி ஆரம்பிச்சிருச்சு உசு புசுன்னு நம்மளே சொல்லிப்போம். இந்த கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பாதிப்புகள் வந்து வரும். அது லேடிஸாக இருந்தாலும் சரி, ஜென்ஸாக இருந்தாலும் சரி. ஸோ இவங்க மட்டும் தனிப்பட்ட ஏதாவது ஒரு நல்ல உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லா ஹைட்ரேட் பண்ணிக்கலாம் அவங்க. அண்ட் ஜென்ரலி இந்த மேஷராசி நேயர்கள் இந்த அக்னி ஆரம்ப நாளில் மாரியம்மன் ஆலயங்களுக்கு வந்து இப்போ இந்த பால், பன்னீர், இளநீர், சந்தனம் இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம் அபிஷேகத்திற்கு. அக்னி ஆரம்பமும் பண்ணலாம், அக்னியினுடைய முடிவும் அவங்க பண்ணலாம். ஸோ இது எதற்கு இவங்க மேஷராசி நேயர்கள் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று உடல் உஷ்ணம் தணிவதற்கு, ப்ளஸ் அந்த சூரியனினுடைய அந்த பார்வை வந்து படும்பொழுது நமக்கு ஒரு செழிப்பு இருக்காது. அப்போது நம்ம வாழ்க்கையில் நம்ம எடுக்கக்கூடிய விஷயங்கள், அதனால தான் அக்னியில் கூட கல்யாணம் பண்ண மாட்டாங்க பொதுவாக. எல்லா விதத்துலேயும் நமக்கு தடை இல்லாத இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி இன்னைக்கு மாரியம்மன் ஆலயத்தில் அபிஷேகங்கள் செய்ய மேஷராசி நேயர்களுக்கு தடை நிவர்த்திகள் ஏற்படும். ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு லாபங்கள் இருக்கும். ஒரு சனிக்கிழமை இன்றைய நாள் ஸ்திரமான நாள், அதனால புதிய வியாபாரம் பண்ணலாம். இன்னைக்கு அக்னி ஆரம்பிக்குதே செய்யலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். அதுவும் ரிஷபராசியில் அதுவும் இந்த ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் மனசில் வந்து குழப்பங்கள் இருக்கலாம். பட் பெரிய அளவுக்கு இன்னைக்கு பெருசாக நமக்கு நஷ்டம் இல்லை பாதிப்பு இல்லை அவங்களால இன்னைக்கு நான் மனசு கஷ்டப்பட்டேன் இந்த மாதிரி எதுவும் இருக்காது. ஒரு சிலருக்கு இந்த கிருத்திகா நட்சத்திரக்கார பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனிக்கிழமையான இன்னைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு சிறந்தது. துளசி மாலை சாற்றலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு சில குழப்பங்கள் இருக்கும். என்ன விஷயத்தில் அப்படின்னா, ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும். அது கல்யாண விஷயமா இருக்கலாம், வீடு விஷயமா இருக்கலாம், வீடு வாங்குறது விற்கிறது, பொருளாதாரம், இது சம்மந்தப்பட்டதில் குழப்பம் இருக்கும். இன்றைக்கி நான் ஏதாவது ஒன்று டிசைட் பண்ணணும் அப்படின்னும் பொழுது அந்த டெசிஷன் மேக்கிங்கில் நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கலாம். ஸோ இந்த டெசிஷன் மேக்கிங் இன்றைக்கி முடிவு எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது இல்லாமல் கொஞ்சம் அதை ஒத்தி போடுறது வந்து நமக்கு நல்லது. அவசரத்தில் முடிவெடுக்கிறதோ இல்லை எமோஷ்னல் டெசிஷன்ஸ் எடுக்கிறதோ எப்பொழுதுமே தவறாகவே வரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தனலாபம் இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பாராத உறவுகளால் அவங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனசுல வந்து ஒரு திருப்தி எல்லாமே இருக்கும். இன்னைக்கு சந்திரன் வந்து 8ல தான் இருக்காரு. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கும். ஸோ கடகராசி நேயர்களுக்கு கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கலாம், ஒரு மன வருத்தம் இருக்கலாம். இல்லை நமக்கு வந்து கிடைக்க இன்னைக்கு நான் பண்ண வேண்டிய வேலை எனக்கு இப்படி தடையாயிடுச்சு அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் இருக்கும். கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு தடைகள் நிவர்த்தி, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துல நமக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சனிக்கிழமையான இன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை, துளசி மாலை சாற்றலாம். சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். இன்னைக்கு ஒரு தடவைக்கு நம்ம போகிற வேலை ஒரு 4 தடவை போகிற மாதிரி இருக்கும். அது வங்கி சம்மந்தப்பட்டது இல்லை அரசாங்க சம்மந்தப்பட்ட வேலையாக இருந்தால் இன்னும் அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு வந்து இன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பிளானிங் இருக்கணும். நீங்கள் ஒரு வேலையை வந்து நம்ம 4 தடவை பண்ணுறோம் அப்படின்னா அந்த வேலையை இன்றைக்கி பண்ணலாமா வேண்டாமான்னு பார்த்துக்கோங்க. இல்லை போய் பார்க்கக்கூடிய நபர்கள் நமக்கு இருப்பாங்களா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பிளானிங் பண்ணிவிட்டு நம்ம ஒர்க்கை எக்ஸிக்யூட் பண்ணும்பொழுது நிறையா நம்மளுடைய டிசப்பாயின்மெண்ட்ஸை மினிமல் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னைக்கு சிம்மராசி அன்பர்கள் ஏகாதசி திதியாக இருக்கிறதுனால பெருமாள் ஆலய வழிபாடு நமக்கு நல்லது. கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வண்டி வாகனங்கள் எல்லாம் வாங்குறது மாற்றுறது அதற்கான யோகம் இருக்குது. ஸோ ஒரு நல்ல ஷோரூம் போயிட்டு நமக்கு இது வாங்கலாமா வேண்டாமா, இதுக்கு நமக்கு இது பண்ணால் நமக்கு என்ன மாதிரியான லாபங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஆராய்ந்து பார்க்கலாம். மற்றபடி அது இல்லாதவர்கள் எல்லாரும் வண்டி வாங்க போகிறது இல்லை இல்லையா? ஸோ மற்றவர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எதிர்பார்ப்புகளில் நமக்கு நல்ல வெற்றியை கிடைக்கும். திருமண யோகங்கள் கைகூடும். இன்றைக்கி சனிக்கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு சிலர் வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இல்லை திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முனைஞ்சு உங்களுக்காக வேலை செய்கிறதோ இல்லை பரவாயில்ல இன்றைக்கி நம்ம வந்து பொண்ணு வீட்டை போய் பார்க்கலாம், மாப்பிள்ளை வீட்டில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக கன்னிராசி நேயர்களுக்கு இருக்கும். 7ஆம் இடத்தில் புதன் நீச்சமாக இருந்த ராகு கூட இருந்தாலும் கூட பட் இன்றைய தினத்தில் உங்களுக்கு அனுகூலமான சில விஷயங்கள் நடைபெறும். அக்னி நட்சத்திர ஆரம்பமான இன்று ஏகாதசி திதியில் கன்னிராசி நேயர்களுக்கு பல நல்ல நன்மைகளும் சுபங்களும் ஏற்படும்.
துலாம் ராசி அன்பர்கள், இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்னைக்கு கடன் பிரச்சனைகள் தீர நண்பர்களின் உதவி கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சந்தேகங்கள், சங்கடங்கள், சண்டைகள் இது எல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலைகள் அமையும். விசாக நட்சத்திரக்காரர்கள் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான நாளாக இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இருந்த குழப்பங்கள் தீரும். அதே மாதிரி மருத்துவ செலவுகள் குறையும். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த ஒரு பாச பந்தம் அதிகரிக்கும். இன்னைக்கு பசுமாடுகளுக்கு உணவளிப்பது நல்லது இந்த துலாம் ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்கள் நல்ல ஒரு மன நிறைவோடு இருப்பாங்க. எடுத்த காரியத்துல எல்லாம் வெற்றி வரும். இது வரைக்கும் அவங்க எதிர்பாராத சில நன்மைகள் அவங்களை தேடி வரும். ஸோ வேலை விஷயமாக இருக்கட்டும், இல்லை பொருளாதாரமாக இருக்கட்டும், இல்லைன்னா கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், லாபத்தில் இருக்கக்கூடிய கேது இன்னைக்கு அவங்களுக்கு அனுகூலமாக இருக்காங்க. பட் எப்படி இருந்தாலும் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் குரு, ராகு, கேது எப்படி அமைந்திருக்கிறார்களோ பலன்களும் அது போலவே அமையும். பொதுவாக இன்றைய நாள் ஏகாதசி திதி சனிக்கிழமையில் பெருமாளை வணங்கலாம். தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பல நாட்களுக்கு பிறகு நண்பர்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. வாழ்க்கையில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெரிய மாற்றம் இன்றைய நாளில் உங்களுக்கு இடம்பெறலாம். அதனால முக்கிய நபர்களை சந்திப்பதும் முக்கிய பேச்சுவார்த்தைகளும் இன்று உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு திருப்பமாக அமைகிறது. மகர ராசி அன்பர்கள், இன்னைக்கு மகர ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். வேலையில் இருந்த சங்கடங்கள் மாறும். ஏற்ற இறக்கங்கள் ஒரு சில விஷயங்களில் பகல் நேரத்தில் இருந்தாலும் கூட இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல பொழுதாகவே அமைகிறது. சனிக்கிழமையான ஏகாதசி திதியில் இன்று பெருமாளை வணங்கலாம். பெருமாள் ஆலயத்தில் ஆஞ்சநேயர் மற்றும் கருடனுக்கு தீபமேற்றி வணங்க சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தீரும். கும்பராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனியினால் இன்று உங்களுக்கு மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மன பூசல்கள் ஏற்படும். பிள்ளைகளால் இன்று உங்களுக்கு மருத்துவ செலவுகள் வரலாம். இந்த கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் நவ கிரகங்களையும் வழிபாடு செய்து விநாயகருக்கும் பால் அபிஷேகம் செய்ய இன்று வரக்கூடிய மனதினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் குழப்பங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த மன சோர்வு தீரும். நண்பர்களிடத்திலையும் சரி, மற்றபடி உங்களினுடைய சகோதர சகோதரிகளிடத்திலும் வாங்கின கடன் பாக்கிகளை வசூல் செய்யலாம். இன்று தன லாபங்கள் இருக்கக்கூடிய நாளாக இருப்பதனால் நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நாள். 12ஆம் இடத்தில் சந்திரன் சனி இருந்தாலும் கூட இந்த மீனராசியின் அன்பர்களுக்கு இன்று தன லாபங்கள் உண்டு. வியாபாரங்கள் சிறப்படையும்.
12 ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
கன்னிராசியில் உச்சம் பெறும் புதன் பகவானால் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும்?
கன்னி ராசியில புதன் உச்சம் பெற்றவர்கள் வந்து உண்மையிலேயே புத்தி கூர்மையுடன் இருப்பார்கள். அவங்களுக்கு அவங்க என்ன நட்சத்திரம் வேணாலும் இருக்கலாம், ஆனால் புதன் வந்து அவங்களுக்கு கன்னி ராசியில இருக்கு அப்படின்னும் போது நல்ல ஒரு ஐக்கியூ இருக்கும், கிளியர் திங்கிங் இருக்கும். அவங்கள வந்து மற்றவங்க புரிஞ்சுக்காம இருக்கலாம், பட் அவங்க வந்து அவங்க எடுக்கக்கூடிய ஸ்டாண்ட்ஸ் இல்லை அவங்க எடுக்கக்கூடிய டெசிஷன்ஸ் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும். அண்ட் கன்னி ராசியில் புதன் உச்சம் பெற்றிருக்கு அப்படிங்கும் பொழுது நல்ல லக்ஷ்மி யோகம் இருக்கும். இவங்க கையால் யாருக்கு பைசா கொடுத்தாலுமே அவங்களுக்கு அது விருத்தி யோகம்னு சொல்கிறது. நல்ல ஒரு தன லாபமோ இல்லை லக்ஷ்மி யோகமோ அவளுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அண்டு ஒரு சில விஷயங்களில் ரொம்ப க்ரியேட்டிவாக இருப்பாங்க, நல்ல கவிதை எழுதுவாங்க, நல்ல மேக்ஸ் போடுவாங்க இவங்கெல்லாம். இந்த மாதிரி ஐக்யூ சம்மந்தப்பட்டது, இன்டெலிஜென்ஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அண்ட் புதன் வந்து உச்சம் பெற்று அந்த ஜாதகருக்கு வந்து அவங்க கோயிலுக்கு போனாலும் போகாட்டாலும் இறைவனினுடைய அனுகிரகம் எப்பொழுதுமே இருக்கும். அண்டு அடுத்தவங்க காசாவது இவங்க கையில் ஒரு 10 ரூபா வச்சுருப்பாங்க, இவங்க கையில் காசு இல்லைன்னா. ஸோ வற்றாத ஒரு ஜீவநதி மாதிரி அவங்களுக்கு பொருளாதாரம் என்றைக்குமே இருக்கும். அண்டு ரொம்ப நேர்மையாக நடந்துப்பாங்க, மனசாட்சியோடு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஒரு தெய்வத்திற்கு பயந்து பணி செய்கிறவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த புதன் உச்சம் பெற்றவர்கள் ஜாதகத்தில். ஸோ இன்னும் மற்ற கிரகங்களும் அவங்களுக்கு நல்ல ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது ரொம்ப அமைதியும் அதிக அளவுக்கு ஒரு அதிர்ந்து பேசாத ஒரு சுபாவமும் அவங்க இடத்துல இருக்கும். அண்டு இந்த புதன் உச்சம் பெற்று ஜாதகர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவர்களிடத்தில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருப்பாங்க. இவங்களும் நல்லா போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. அண்ட் மற்றவங்க ஒரு உறவினர்களினுடைய நட்பு இருக்கோ இல்லையோ, இவங்களுக்கு பிறர் இடத்துல இருந்து வரக்கூடிய அந்த சப்போர்ட், இப்போ வெளி இடத்துலேருந்து இருக்கக்கூடிய அந்த ஜனரஞ்சகமாக இருக்கக்கூடியது அப்படின்னு அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய வேலையும் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ புதன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய ஜாதகர்கள் எல்லாருமே அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னே சொல்லலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ள தகவல்கள் இருந்திருக்கும். இன்றைய ராசி பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.